வணக்கம். நீங்கள் பகிர்ந்து கொண்ட சில மூலங்களை ஆழமாக அலசும் இந்த உரையாடலுக்கு வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம பார்க்க போறது அஷ்டாவக்ர கீதை விளக்க உரையிலிருந்து சில முக்கியமான பகுதிகள். நோக்கம் என்னன்னா, இது கொஞ்சம் ஆழமான தத்துவம். சில சமயம் என்னடா இது இவ்வளோ கஷ்டமா இருக்குன்னு தோணலாம். ஆனா அதிலிருந்து விடுதலை, மெய்யறிவு, அப்புறம் இந்த நான் அப்படிங்கிறதோட உண்மையான தன்மை பத்தி முக்கியமான கருத்துக்களை பிரிச்சு எடுத்து உங்களுக்கு ஈஸியா புரிய வைக்கிறதா முயற்சி. சரி, இதை கொஞ்சம் விரிச்சு பேசுவோமா? இது ஒரு நல்ல சிந்தனைக்குரிய விஷயமா இருக்கும்.
ஞான பொக்கிஷமே சொல்லலாம். இது ஜனக மகாராஜா அவருக்கும் ஞானத்துல உச்சத்துல இருந்த அஷ்டாவக்ர முனிவருக்கும் நடந்த நேரடி உரையாடல். இதோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, அத்வைத வேதாந்தத்தோட சாரம், அதாவது அந்த இரண்டற்ற நிலை, பிரம்மத்தோட இயல்பு, அதை எந்த சமரசமும் இல்லாம ரொம்ப தெளிவா சொல்லுது. நீங்க அனுப்புன இந்த குறிப்பிட்ட பகுதிகள், முக்கியமா அந்த ஆரம்ப அத்தியாயங்கள் இருக்கு இல்லையா, அது நம்ம கஷ்டங்களுக்கு காரணம் என்ன, அந்த பந்தம் எங்கேருந்து வருது, அதுல இருந்து விடுபடுறதுக்கு வழி என்ன, அந்த விடுதலை மோட்சம்னா என்ன, இதெல்லாம் ரொம்ப நேரடியா சொல்லுது. சில வார்த்தைகள் கொஞ்சம் புதுசா இருக்கலாம், ஆனா மைய கருத்து ஆச்சரியமா நேரடியானது. நீங்க உண்மையில யாருன்னு தெரிஞ்சுக்கிறது இந்த பகுதிகள் அதுக்கு நல்ல ஆரம்பம்.
அருமை. சரி, அப்போ முதல்ல இந்த பகுதிகள் எதை பிரச்சனை அல்லது பந்தம்னு சொல்லுது, அதை கொஞ்சம் பார்ப்போம். நாம பொதுவா நம்மளை பத்தி யோசிக்கும்போது இந்த உடம்பு, இந்த மனசு, நம்ம உணர்ச்சிகள், நம்ம சமூக அடையாளம், இப்படிதானே பார்க்குறோம். நான் இன்னார், எனக்கு இது பிடிக்கும், கோபம் வரும், சந்தோஷமா இருக்கேன், இப்படிதானே நம்மளை உணர்றோம். ஆனா முதல் அத்தியாயத்திலேயே ரொம்ப தெளிவா நீ பூமி, நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம்னு இந்த பஞ்சபூதங்களால் ஆனவன் இல்ல. விடுதலை அடையணுமா? அப்போ உன்னை இந்த உடலா பார்க்காத, அறிவு வடிவமா, சைத்தன்யமா, தூய உணர்வா அறிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லுது. இது கேட்கவே கொஞ்சம் குழப்பமா இருக்குது. அப்போ நானு நினைச்சிட்டு இருக்கிற இந்த மொத்த விஷயமும் தப்பா? நம்ம ஆசைகள், வெறுப்புகள், பயம், இது என்னோடதுங்கிற எண்ணம், இதெல்லாம் தான் நம்மளை கட்டுப்படுத்துற பந்தமா? இது எப்படி வேலை செய்யுது?
நீங்க சொல்றது சரிதான். இங்க ரொம்ப முக்கியமான நுட்பமான விஷயம் என்னன்னா, இந்த தப்பான அடையாளப்படுத்துதல், அதாவது ஐடென்டிஃபிகேஷன். நான் இதுதான் எதையாவது ஒண்ணு கெட்டியா புடிச்சுக்கிறோம் பாருங்க, அதுதான் எல்லா துக்கத்துக்கும் மன உளைச்சலுக்கும் மூல காரணம்னு கீதை அடிச்சு சொல்லுது. இந்த உடம்பு, மாறிட்டே இருக்கிற மனசு, வந்துட்டு போற உணர்ச்சிகள், புத்தி, ஏன் அந்த நான்கிற எண்ணம் கூட, அதாவது அகங்காரம், இது எல்லாமே நிலையற்றது, மாறிட்டே இருக்கும். ஆனா நாம என்ன பண்றோம், இதையெல்லாம் நிலையானது, இதுதான் உண்மையான நான்னு தப்பா புரிஞ்சுக்கிறோம். இந்த தப்பான புரிதல் தான் பந்தம், கட்டுப்பட்ட நிலை. இதை இன்னும் தெளிவா புரிஞ்சுக்க ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன், கேளுங்க. தியேட்டர்ல ஒரு படம் பாக்குறீங்கன்னு வச்சுக்கோங்க. அதுல காமெடி, சோகம், சண்டை, காதல்னு எல்லாம் இருக்கும். நீங்க அதை பார்த்து சிரிக்கலாம், அழலாம், உணர்ச்சி வசப்படலாம். ஆனா நீங்க அந்த படத்தோட ஒரு கேரக்டர் இல்லைங்கிறது உங்களுக்கு நல்லா தெரியும். நீங்க பார்வையாளர். அதே மாதிரி கீதா என்ன சொல்லுதுன்னா, உங்க உடல், மனம், உணர்ச்சிகள்னு இந்த வாழ்க்கை படத்துல நடக்கிற எல்லாத்தையும் நீங்க கவனிச்சிட்டு இருக்கீங்க. ஒரு சாட்சி இருக்கு. அந்த பார்த்துட்டு இருக்கிற தூய உணர்வு, அதுதான் உங்க உண்மையான இயல்பு, உங்க ஸ்வரூபம். நீங்க அந்த நடிகர் இல்ல, பார்வையாளர். இத உணர்றது தான் விடுதலைக்கான முதல் படி, ரொம்ப முக்கியமான படி. முதல் அத்தியாயத்திலேயே இது ரொம்ப தெளிவா வருது. நீ உடம்பு இல்ல, புலன்கள் இல்ல, மனசு கூட இல்ல, நீ இதையெல்லாம் அறிஞ்சிட்டு இருக்கிறவன். அது மட்டும் இல்ல, இன்பம் துன்பம், புண்ணியம் பாவம், வெற்றி தோல்வி, நட்பு பகை மாதிரி இந்த ரெண்டு ரெண்டா இருக்கு இல்லையா, துவந்துவங்கள்னு சொல்வாங்க. இதெல்லாம் மனசோட கற்பனை தான். வானத்துல வர்ற போற மேகம் மாதிரி. அது உங்களோட உண்மையான எப்பவும் மாறாத ஆத்மஸ்வரூபத்தை தொடவே தொடாது. ஆனா நம்ம என்ன பண்றோம்? இந்த ரெண்டுல ஒண்ணுல சந்தோஷப்பட்டும் இன்னொன்னுல கவலைப்பட்டும் மாட்டிக்கிறோம். அப்போ அந்த பந்தம் இன்னும் இறுகுது. நீங்க இந்த இருமைகளை கடந்த தூய அறிவுங்கிறது தான் கீதையோட நிலைப்பாடு.
சரி சரி, புரியுது. இந்த தப்பான அடையாளம் தான் பந்தம். நாம வெறும் சாட்சின்னு சொல்றது ஓகே. ஆனா அடுத்த கேள்வி வருதே, இதுல இருந்து எப்படி விடுபடுறது? நான் சாட்சின்னு சும்மா சொல்லிக்கிட்டா போதுமா? ஏன்னா பிராக்டிக்கலா பார்த்தா மனசு அப்படி நிக்க மாட்டேங்குதே. கீதா பல இடத்துல நீ அறிவு சொரூபம், சித்ரூபா அப்படின்னு திரும்ப திரும்ப சொல்லுது. நாம தூய உணர்வுன்னு. இதை எப்படி அனுபவத்துக்கு கொண்டு வர்றது? இது வெறும் தியரியா இல்லாம டெய்லி லைஃப்ல எப்படி யூஸ் ஆகும்? விவேகம், அதாவது எது நிஜம் ஆத்மா, எது பொய் அனாத்மான்னு பிரிச்சு பார்க்கிற அறிவு. அப்புறம் வைராகியம், அதாவது உடல், மனம், உலகத்தோட விஷயங்கள் மேல இருக்கிற பற்றை விடுறது. இதுதான் வழின்னு சொல்லுது. இந்த பற்றின்மை, வைராகியம், அதாவது ரிசல்ட் மேல நாம வச்சிருக்கிற பிடிப்பை விடுறது. ஆனா செய்யறது ரொம்ப கஷ்டமா தெரியுதே. ஒரு வேலையை செய்யும் போது நான் செய்யறேங்கிற எண்ணத்தை எப்படி விட முடியும்? அப்படி விட்டா அப்புறம் எதையுமே செய்ய தோணாத சோம்பேறித்தனம் வராதா?
ஆமா, இது ரொம்ப முக்கியமான கேள்வி, பிராக்டிக்கலான கேள்வி. இது கொஞ்சம் பெரிய படத்துல பொருத்தி பார்த்தோம்னா, கீதை சொல்ற ஞானம்ங்கிறது வெறும் புக்கு படிச்சு வர்ற அறிவோ தர்க்கமா புரிஞ்சுக்கிறதோ இல்ல. அது அப்பரோக்ஷ ஞானம், நேரடி அனுபவ அறிவு. நான் பிரம்மம், நான் அந்த தூய சாட்சி உணர்வு தான் அப்படின்னு நேரடியா திடமா உணர்றது. இந்த ஞானம்ங்கிற நெருப்பு தான் நான் இந்த உடம்பு மனசுங்கிற அறியாமை இருட்ட முழுசா எரிச்சிடும்னு சொல்லுது. நீங்க கேட்ட மாதிரி நான் செய்பவன் கர்த்தா, நான் அனுபவிப்பவன் போக்தாங்கிற எண்ணங்களை விடணும்னு திரும்ப திரும்ப சொல்லுது. படிக்கும்போது நான் செய்யலைனா எப்படி செயல் நடக்கும், நான் அனுபவிக்கலைனா வாழ்க்கைக்கு என்ன அர்த்தம்னு சந்தேகம் வர்றது இயல்புதான். ஆனா கீதை சொல்றது செயலை நிறுத்தணும்னு இல்ல. அதுக்கு பதிலா செயலை செய்யும் போதும் அதோட பலனை அனுபவிக்கும் போதும் நான் செய்யறேன், நான் அனுபவிக்கிறேங்கிற அந்த அகங்கார எண்ணத்தை விடணும். அத்தியாயம் 2ல ஜனகர் தன் அனுபவத்தை சொல்ற மாதிரி ஞானம் வந்தவர் பிரகிருதியோட குணங்களுக்கு ஏத்த மாதிரி செயல்கள் நடக்கிறத பாக்குறாரு. ஆனா தான் அதுல சம்பந்தப்பட்டதாகவோ அதோட விளைவுகளால் பாதிக்கப்படுறதாகவோ நினைக்கிறது இல்ல.
அவர் சாட்சியா மட்டும் இருக்காரு. இது சோம்பேறித்தனம் இல்ல, இது அகங்காரம் இல்லாத செயல். ரொம்ப முக்கியமா புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, விடுதலைங்கிறத நீங்க புதுசா அடைய வேண்டிய ஒரு ஸ்டேஜ் இல்ல. அது எங்கோ எதிர்காலத்துல கிடைக்க போற ஒரு லட்சியமோ இல்ல. நீங்க ஏற்கனவே அப்படிதான் இருக்கீங்க, முழுமையா சுதந்திரமா. பிரச்சனை என்னன்னா, நாம அதை மறந்துட்டோம். இருட்டுல தரையில கிடக்கிற கயித்தை பார்த்து அது பாம்புன்னு நினைச்சு பயப்படுறோம். உடம்பெல்லாம் நடுங்குது, நெஞ்சு படபடக்குது. ஆனா யாராவது ஒரு லைட்டை போட்டு காட்டினா அது பாம்பு இல்ல, வெறும் கயிறுன்னு உண்மை தெரியுது. அந்த செகண்ட்ல பயம் போயிடுது. பாம்பு புதுசா ஓடி போல, கயிறும் புதுசா வரல. நம்ம அறியாம போனதும் உண்மைத்தானா வெளிப்பட்டது. அதே மாதிரி இந்த உலகமும் நாங்கிற இந்த தனி அகங்கார எண்ணமும் வெறும் தோற்றம்தான், மாயை. கைத்துல பார்த்த பாம்பு மாதிரி தான் ஞானி உணர்வார். அத்தியாயம் 2.9ல இது வருது. இந்த அறியாம நீங்கிறது தான், இந்த உண்மையை உணர்றது தான் விடுதலை.
இங்க தான் விஷயம் இன்னும் ஆச்சரியமா, சில சமயம் நம்பவே முடியாம இருக்கு. சரி, இந்த உண்மையை உணர்ந்த ஞானியோட நிலை எப்படி இருக்கும்? அவரோட பார்வை, அவரோட அன்றாட வாழ்க்கை எப்படி இருக்கும்னு இந்த மூலங்கள் நிறைய அத்தியாயத்துல 2, 3, 4, 5, 7, 8, 11, 12 விவரிக்குது. அதை படிக்கும்போது இதெல்லாம் மனுஷனால முடியுமானே தோணுது. இன்பம் வந்தா அதுக்காக துள்ளாம, துன்பம் வந்தா அதுல தோழாம இருக்கிறது. லாபம் நஷ்டம், வெற்றி தோல்வி, மானம் அவமானம், நட்பு பகை எல்லாத்துலயும் மனசை சமமா வச்சுக்கிறது, சமநோக்கு. மனசுல எந்த ஆசையும் எதிர்பார்ப்பும் பயமும் பற்றும் இல்லாம இருக்கிறது. அத்தியாயம் 12ல சொல்ற மாதிரி உலகத்துல அவர் செயல் செஞ்சாலும் மனசளவுல நான் எதுவும் செய்யலைங்கிற உணர்வோட சாட்சியா இருப்பார். புகழ் அவரை ஒட்டாது, இகழ்ச்சி அவரை தாக்காது. இது எப்படி சாத்தியம்? அவர் என்ன உணர்ச்சியே இல்லாத ரோபோ மாதிரி ஆயிடுவாரா? இல்ல இது சும்மா ஒரு ஐடியல் கற்பனையா?
இது ரொம்ப சரியான கேள்வி. ஞானி ஏன் இப்படி பாதிக்கப்படாம அசையாத சமநிலையில இருக்கார்? அவர் உணர்ச்சிகளை அடக்கி வைக்கிறாரா? இல்ல. அவர் உணர்ச்சியே இல்லாதவரும் இல்ல. காரணம் என்னன்னா, அவர் தன்னோட உண்மையான இயல்புல, தன்னோட ஸ்வரூபத்துல நிலைச்சு நிக்கிறார். அந்த ஸ்வரூபம்ங்கிறது எப்பவும் மாறாதது, எதனாலையும் பாதிக்கப்படாதது, காலத்துக்கு அப்பாற்பட்டது, ஆனந்தமயமானது, தூய உணர்வு. சத் சித் ஆனந்தம் சொல்வாங்களே அதுதான் அவரோட உண்மையான நான். உலகத்துல நடக்கிற விஷயங்கள், இன்ப துன்பங்கள், வெற்றி தோல்விகள், இதெல்லாம் வானத்துல வந்துட்டு போற மேக கூட்டம் மாதிரி. ஞானி அந்த மேகம் போற எல்லையில்லாத வானம் மாதிரி. அத்தியாயம் 7ல இந்த உவமை ரொம்ப அழகா சொல்லப்பட்டிருக்கு. வானம் எப்படி மேகம் வர்றதாலேயோ போறதாலேயோ அதோட நிறத்தாலேயோ உருவத்தாலேயும் பாதிக்கப்படாம அப்படியே இருக்கோ, அதே மாதிரி ஞானி உலக நிகழ்வுகளால மனசோட அலைகளால பாதிக்கப்படாம இருக்கார். அவர் அந்த நிகழ்வுகளுக்கும் உணர்ச்சிகளுக்கும் வெறும் சாட்சியா மட்டும் இருக்கார். அது அவரை தொடாது.
அவர் அந்த வானம் மாதிரி எப்பவும் சுத்தமா சுதந்திரமா இருக்கார். நீங்க கேட்ட மாதிரி இது செயலற்ற நிலையும் இல்ல. அத்தியாயம் 4, 5ல ஜனகர் சொல்றத பாருங்க. ஞானிகள் உலகத்துல வாழலாம், அவங்க கடமைகளை செய்யலாம், சமூகத்துல கூட பங்காற்றலாம். ஆனா அவங்க மனசளவுல எது மேலையும் பற்று இல்லாமலும், நான் இதை செய்யறேங்கிற அந்த கர்த்திருவ அகங்காரம் இல்லாமலும் செயல்படுவாங்க. இது கர்ம சந்நியாசம் இல்ல, இது கர்ம பலத்தியாகம். செயலோட பலன் மேல இருக்கிற பற்ற விடுறது. ரொம்ப முக்கியமா அவங்க பந்தம், விடுதலை இந்த ரெண்டு நிலைகளையுமே தாண்டினவங்க. ஏன்னா நான் கட்டுப்பட்டவன்கிற எண்ணமும் மாயதான், நான் விடுதலை அடையணுங்கிற எண்ணம் கூட ஒரு கட்டத்துல மாயதான். அவங்க தாங்க எப்பவும் பந்தப்படாதவங்க, எப்பவும் நித்தியமா விடுதலை ஆனவங்கிறத உணர்ந்தவங்க. அத்தியாயம் 8.
சரி சரி. இந்த ஞானியோட நிலை, விடுதலைக்கான பாதை, இதெல்லாம் கேட்கவே ரொம்ப பிரமிப்பா இருக்கு. ஆனா இப்போ இதை கேட்டுட்டு இருக்கிறவங்களுக்கு அவங்களோட அன்றாட போராட்டங்கள், வேலை, குடும்பம், உறவுகள், மன அழுத்தம், இதுக்கெல்லாம் நடுவுல இது எப்படி பொருந்தும்? நம்மளால உடனே ஒரு ஞானி மாதிரி மாற முடியுங்கிறது நிச்சயம், அது புரியுது. ஆனா இந்த கருத்துக்களை, இந்த தத்துவத்தை கொஞ்சமாவது புரிஞ்சுக்கிறது நம்ம டெய்லி லைஃப்ல ஏதாவது ஒரு சின்ன மாற்றத்தையாவது கொண்டு வருமா? ஒருவேளை நம்ம பிரச்சனைகளை, கவலைகளை, ஏன் நம்மளையே கூட இவ்வளோ சீரியஸா எடுத்துக்காம இருக்க இது ஹெல்ப் பண்ணுமா? உண்மையை சொன்னா வெறும் சாட்சியாயிருன்னு சொல்றது சுலபமா இருக்கு. ஆனா என் மனசு பல நாள் அமைதியான பார்வையாளரா இல்லாம ஒரே சத்தமா இருக்கிற மார்க்கெட் மாதிரி தான் இருக்கு. நிறைய பேர் அப்படிதான் ஃபீல் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். அத்தியாயம் 9, 10ல சொல்ற மாதிரி ஆசைகளையும் மனசோட ஓயாத ஓட்டத்தையும் கற்பனைகளையும் விடுறதுங்கிறது பிராக்டிக்கலா சாத்தியமா?
நிச்சயமா நீங்க சொல்றது 100க்கு 100 உண்மை. முழுமையான ஞான நிலை, பிரம்மத்துல கரையிறதுங்கிறது ரொம்ப உயர்ந்த அரிதான லட்சியம்தான். ஆனா இந்த கீதையில சொல்ற அடிப்படை விஷயங்கள் பற்றின்மை, வைராகியம், சுய விழிப்புணர்வு, ஆத்ம விசாரம், நான்கிற அகங்காரத்தோட உண்மைத்தன்மையை கேள்வி கேட்கறது, இதையெல்லாம் நம்ம அன்றாட வாழ்க்கையில நம்ம சக்திக்கு ஏத்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா பயிற்சி செய்ய முடியும். இது ஒரு பயணம் மாதிரி. இது அடிப்படையில ஒரு பார்வை மாற்றம்னு சொல்லலாம், பெர்ஸ்பெக்டிவ் ஷிஃப்ட். வாழ்க்கையில நடக்கிற இன்ப துன்பம், ஏற்ற இறக்கம்ங்கிற நாடகத்துல அதுல சிக்கி தவிக்கிற ஒரு கேரக்டரா நம்மள பாக்கறதுக்கு மதுனா அந்த நாடகத்தை பொறுமையா பார்த்துக்கிட்டு இருக்கிற ஒரு சாட்சியா, ஒரு பார்வையாளனா நம்மள பார்க்க பழகிறது. பிரச்சனைகள் வரும், போகும், உணர்ச்சிகள் தோணும், மறையும். ஆனா நான் இதனால நிரந்தரமா பாதிக்கப்படாத அந்த அமைதியான சாட்சிங்கிற எண்ணத்தை, அந்த உணர்வை மெதுவா வளர்த்துக்க முயற்சி செய்யலாம். அத்தியாயம் 9 ரொம்ப தெளிவா சொல்லுது பாருங்க. எப்போ நீங்க உலக விஷயங்கள்ல, புலனின்பங்கள்ல, உறவுகள்ல, சொத்துக்கள்ல, கருத்துக்கள்ல இது நான், இது என்னோடதுன்னு பற்று வைக்கிறீங்களோ அப்ப பந்தம் உருவாகுது. எப்போ அந்த பற்ற மனசளவுல விடறீங்களோ அப்போ விடுதலைக்கான வழி திறக்குது. அதனால மனசோட ஓயாத கற்பனைகள், போனத பத்தின வருத்தம், வர்றத பத்தின பயம், இப்போ இருக்கிற விருப்பு வெறுப்பு, இதையெல்லாம் கவனிச்சு அதுல இருந்து மெதுவா விலகி உங்க உண்மையான இயல்பான அந்த சாட்சி நிலையில நிக்கிறதுக்கு இந்த பகுதிகள் நம்மள கூப்பிடுது. அத்தியாயம் 10ல இது இன்னும் அழுத்தமா சொல்லப்படுது. விடுதலை வேணுமா? புலன் சார்ந்த விஷயங்களை விஷம் மாதிரி ஒதுக்கு. இது கேட்கறதுக்கு கொஞ்சம் கடுமையா தோணலாம். ஆனா இதோட அர்த்தம் உலகத்தையோ புலன்களையோ வெறுக்கணும்னு இல்ல. அதுக்கு பதிலா அது மேல நாம வச்சிருக்கிற அடிமைத்தனமான பற்றையும் அது தர்ற நிலையற்ற தற்காலிக இன்ப துன்பங்கள்ல மூழ்கி போறதையும் அதனால வர்ற மன அலைச்சலையும் விஷம் மாதிரி ஒதுக்க சொல்லுது. அதே சமயம் பொறுமை, நேர்மை, கருணை, எளிமை, மன்னிக்கிற குணம் மாதிரி ஆத்ம குணங்களா அமிர்தம் மாதிரி பருகச் சொல்லுது. இதெல்லாம் மனசை சுத்தப்படுத்தி அமைதிப்படுத்தி அந்த உண்மையான நான் ஐ உணர தகுதிப்படுத்தும்.
ஆஹா, இந்த பகுதிகளை நாம இவ்வளவு ஆழமா பார்த்ததுல கிடைக்கிற முக்கியமான செய்தி சாரம் இதுதான் தோணுது. உங்க கஷ்டங்களுக்கு, போராட்டங்களுக்கு மூல காரணம் நீங்க யாருங்கிறத பத்தி ஒரு தப்பான புரிதல் வச்சிருக்கிறது தான். நீங்க இந்த சின்ன உடம்பில்ல, அலைப்பாயிர மனசில்ல. நீங்க இதையெல்லாம் அறிஞ்சுகிட்டு இருக்கிற, இதனால பாதிக்கப்படாத, எல்லை இல்லாத தூய அறிவு சொரூபம், சைத்தன்யம். இந்த அடிப்படை உண்மையை உணர்ந்து நான்கிற சின்ன அகங்கார மாயையிலிருந்தும் நிலையற்ற உலகப் பொருட்கள் மேல இருக்கிற பற்றுலிருந்தும் விடுபடுறது தான் உண்மையான எப்பவும் நிலைச்சு நிக்கிற விடுதலை. இது எங்கேயோ தேடி அடைய வேண்டியதில்லை, இங்கே இப்போதே உணரக்கூடிய உங்க நிஜ ஸ்வரூபம். சரி, இன்னைக்கு நாம பேசின இந்த விஷயங்கள்ல உங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமா இல்ல என்ன இது இப்படி சொல்லுதுன்னு ரொம்ப யோசிக்க வச்ச ஒரு விஷயம் அது? ஒருவேளை நாம செய்யற செயல்களுக்கு நாம காரணம் இல்லை, அதாவது நான் செய்பவன் அல்ல அப்படிங்கிற கருத்தா, இல்ல பந்தம் விடுதலை ரெண்டுமே கூட மனசோட கற்பனை தான், உண்மையான ஆத்மா இதையெல்லாம் தாண்டுனதுங்கிற விஷயமா?
எல்லாமே ரொம்ப ஆழமான விஷயங்கள் தான், யோசிக்க வைக்கிற விஷயங்கள் தான். இந்த மூலங்களோட அடிப்படையில நீங்க தொடர்ந்து யோசிச்சு பார்க்க ஒரு கேள்வி உங்க முன்னாடி வைக்க விரும்புறேன். இந்த கீதை நான்கிற தனிப்பட்ட அகங்காரத்தை கரைச்சு அந்த எல்லையில்லாத பிரம்ம உணர்வுல நிலைக்க சொல்லுது. சரி, அந்த தனிப்பட்ட நான் கரைஞ்சிட்டா நம்ம தனித்துவம், லட்சியங்கள், கனவுகள், இந்த உலகத்துல நாம செய்ய வேண்டிய குறிப்பிட்ட வேலைகள், நம்ம உறவுகள், இதுக்கெல்லாம் என்ன ஆகும்? ஞானம்ங்கிறது எல்லாத்தையும் விட்டுட்டு சும்மா இருக்கிற நிலைக்கா போயிடுமா? இல்ல அகங்காரம் இல்லாம பற்று இல்லாம இன்னும் திறமையா அன்பா செயல்படுறதுக்கு ஒரு புது வழியை காட்டுமா? இந்த உயர்ந்த புரிதலை செயலற்ற தன்மைக்கு போயிடாம நம்ம அன்றாட வாழ்க்கையில, நம்ம கடமைகள்ல, நம்ம உறவுகள்ல எப்படி பொருத்தி பார்க்கறது, எப்படி செயல்படுத்துறது?
இது ஒரே பதில்ல அடங்காது. நீங்களே தொடர்ந்து ஆராய்ந்து சிந்திச்சு உங்க அனுபவத்துல உணர வேண்டிய ஒரு முக்கியமான கேள்வி.
ரொம்ப அருமையான யோசிக்க வேண்டிய கேள்விதான். இந்த ஆழமான ஞானம் நிறைஞ்ச தேடலுக்கு உங்க மூலங்களை பகிர்ந்துகிட்டதுக்கும் இந்த உரையாடலுக்கும் ரொம்ப நன்றி. இது நிச்சயமா நம்ம எல்லாருக்கும் பல புது பார்வைகளையும் சிந்திக்க நிறைய விஷயங்களையும் கொடுத்துருக்கும்னு நம்புறேன்.